வணக்கம். பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் சிறுபாணாற்றுப்படை இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் பாடியது. பாட்டுடைத் தலைவன் ஓய்ம நாட்டு நல்லியக்கோடன். 269 அடிகள் உடைய நூல். ஆசிரியப்பாவால் ஆனது. திண்டிவன பகுதி ஓய்ம நாடு என்று சொல்லப்படுகிறது. அதாவது தற்போது திண்டிவனம் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி. இடைக்கழி நாடு என்பது செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டத்தில் உள்ள கடற்கரை பகுதி. இது உப்பங்கழிக்கும் கடலுக்கும் இடைப்பட்ட பகுதி ஆதலால் இடைக்கழி நாடு எனப்பட்டது. சிறுபாணாற்றுப்படை கூறும் செய்திகள்: விறலியின் வருணனை, வஞ்சி, மதுரை, உறையூர்களின் சிறப்பு, ஏழு வள்ளல்கள் பற்றிய செய்திகள், நல்லியக்கோடனின் வீரம், சிறுபாணனின் வறுமை, நெய்தல், முல்லை மருத நிலங்களில் விருந்து உபசாரம், பரிசளிப்பு போன்ற செய்திகள் இடம்பெற்றுள்ளது. நல்லியக்கோடனின் தலைநகரம் கிடங்கில். கிடங்கில் என்பது திண்டிவனம். கடையேழு வள்ளல்களைப் பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படையாகும். சிறுபாணாற்றுப்படை கூறும் பாணர்கள் மூவர்: இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர். அதாவது இரந்துண்டு வாழ்பவர் மண்டைப்பாணர் என வகைப்படுத்துவர். இவருள் யாழ்ப்பாணர் சீரிய யாழ், அதாவது சிறிய யாழை கையில் வைத்திருப்பவர். பேரியாழ் பெரிய யாழை கையில் வைத்திருப்பவர் என இருவகைப்படுவர். நமக்கு சொல்லப்படக்கூடிய சிறுபாணாற்றுப்படை நூலில் வரும் பாணர் சிறுபாணர் என்று சொல்லக்கூடிய சீரிய யாழை கையில் வைத்திருப்பவர். இன்குரல் சீறி யாழ் இடவையின் தழீஇ என வரும் சிறுபாணாற்றுப்படை 35வது பாடல் வரிகள் மூலம் இது புலப்படுகிறது. சிறுபாணாற்றுப்படையின் உருவம். பொருள் ஆற்றுப்படை, திணை புறத்திணை, பாவகை ஆசிரியப்பா, அடி எல்லை 269 வரிகள், பாடிய புலவர் இடைக்கழி நாட்டு நத்தத்தனார், பாட்டுடைத் தலைவன் நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படையில் மாவிலங்கை என்ற ஊர் பெயர் சுட்டப்படுகிறது. அதாவது மாவிலங்கை என்பது ஓய்ம நாட்டு நல்லியக்கோடனை சுட்டுகின்ற பெயராக சொல்லப்படுகிறது. ஓவியர் குடியில் தோன்றியவன் என்பதால் ஓவியர் பெருமகன் என்பதே ஓய்மான் என்று மருவியது என்பர். சிறுபாணாற்றுப்படையில் விறலியின் கன்னம், கூந்தல், நுதல், நோக்கு, எயிறு முதலான 10 உருபுகள் வர்ணிக்கப்படுகிறது. உப்பு வணிகர்கள் வண்டியில் உப்பு மூட்டையை ஏற்றிச் செல்லும்போது தம் மனைவி மக்களுடன் பிள்ளைகளைப் போல வளர்த்த மந்தியையும் உடன் அழைத்துச் சென்றனர் என்ற செய்தி நுணா மரத்தின் கட்டையில் மணிகள் கடைந்து அம்மந்திகளை அழகு செய்தனர் என்ற செய்தியும் சிறுபாணாற்றுப்படையில் வருகிறது. தொடுதோட் செம்பியன் தூங்கெயில் எறிந்தமை, அதாவது அரசர்கள் தவமிருந்து வானத்தில் இயங்கும் முப்புரங்கள் பெற்றனர். அதன் மூலம் மக்கள் அனைவருக்கும் துன்பம் இழைத்தனர். சோழன் தொடுதோட் செம்பியன் அசுரனின் தூங்கெயிலை அழித்தான். இதனை தூங்கெயில் எறிந்த தொடு விலங்கு தடக்கை நாடா நல்லிசை நல் தேர் செம்பியன் என்ற வரிகள் சிறுபாணாற்றுப்படையில் பயின்று வருகிறது. கடையேழு வள்ளல்களை தொகுத்துக் கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படையாகும். பேகன் முதலான ஏழு வள்ளல்களையும் பிறகு அவரது வள்ளன்மைகளையும் தான் ஒருவனே சுமந்து கொண்டவன் நல்லியக்கோடன். இதனை எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம் என்ற சிறுபாணாற்றுப்படை வரிகள் புலப்படுத்துகிறது. விறலியின் அழகு, சேர சோழ பாண்டிய நாடுகளின் சிறப்பு, எயில்பட்டினம், வேலூர், ஆமூர், கிடங்கில், மூதூர் நகரங்களின் சிறப்பு, நல்லியக்கோடனின் அருங்குணங்கள் ஆகியன சிறுபாணாற்றுப்படையில் விவரிக்கின்றது. இந்நூலில் செம்பாலை என்னும் பண்ணை இசைத்து நல்லியக்கோடனின் சிறப்புகளைப் பாட வேண்டும் என்கிறான் பாணன். ஆற்றுப்படை நூல்களில் பயண நூல் குறிப்புகள் மிகுதியாக உள்ளன. சிறப்புடைத்தன சிறுபாணாற்றுப்படை என தக்கயாகப்பரணி உரை குறிப்பிடுகிறது. கான மயிலுக்குக் கலிங்கம் தந்த பேகன், முல்லைக்குத் தேர் அளித்த பாரி, ஈர நன்மொழி இரவலர்க்கு ஈந்த காரி, ஆலமர் செல்வனுக்குக் கலிங்கம் நல்கிய ஆய், ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதிகன், பிறர் இல்லறம் சிறக்க உதவிய நல்லி, சிறப்புடை நாட்டைக் கூத்தருக்குக் கொடுத்த ஓரி என எழுவர் பூண்ட ஈகைச் செந்நுகம் என்று கடையேழு வள்ளல்களைப் போற்றுகிறது சிறுபாணாற்றுப்படை. பத்துப்பாட்டில் மூவேந்தரை ஒரு சேரப் புகழ்ந்துரைக்கும் நூல் இது ஒன்றே. சமையலறையில் காளான் பூத்த செய்தி, குட்டிகளுக்குப் பால் கொடுக்க இயலாத நாய், உப்பில்லாமல் வேக வைத்த கீரையை பலர் உண்ணும் வறுமைக் காட்சி, தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நினை மருகின் மதுரிகை என்ற வரிகளும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளது. முல்லை சான்ற கற்பின் மெல்லியல், தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நினை மருகின் மதுரை கறவா பால்முலை கவர்தல் நோனாது புனிற்று நாய் குரைக்கும் புல்லென் அட்டில் என்ற வரிகளும் இந்நூலில் உள்ளது. மலை மேகம் போன்ற கூந்தல், கூந்தல் போன்ற தோகை உடைய மயில் என்றும் மயிலின் சாயல் போன்றது விறலியின் சாயல் என்றும் நாயின் நாக்கு போன்ற மெல்லிய அடியின் மேல் பிடியின் கை போன்ற தொடை, தொடை போன்று விளங்கும் மலை வாழை, மலை வாழையின் பூ போன்றது கூந்தல் முடிச்சு, முடிச்சின் கீழ் வேங்கை மலர் போன்ற சுணங்கு, கோங்கின் முகை போன்ற முலைகள், முலை போன்ற வளமான பனை நுங்கு, நுங்கின் இனிய நீர் ஊறும் பற்கள், பற்களைப் போன்ற முல்லை மொட்டுக்கள், முல்லை போன்ற கற்பினை உடைய விறலியர் என்று வருணனை சிறுபாணாற்றுப்படையில் இடம்பெற்றுள்ளது.
வடபுல இமயத்து வாங்குவில் பொறித்த எழு உறழ் திணிதோள் இயல்தேர்க் குட்டுவன் என்ற வரிகளும், தூங்கெயில் எறிந்த தொடு விலங்கு என்ற வரிகளும் சிறுபாணாற்றுப்படையில் இடம்பெற்றுள்ளது. மருவின்றி விளங்கிய வடுவில் வாய் வாள் உறுபுலி துப்பின் ஓவியர் பெருமகன் என்று நல்லியக்கோடன் சுட்டப்படுகிறான். மீண்டும் பிறிதொரு வகுப்பில் அடுத்த நூலை பற்றி காண்போம். நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.